வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி 11/1/2024 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 5:39 வரை பூராடம், பிறகு உத்திராடம். இன்றைய திதி மாலை 5:28 வரை அமாவாசை, பிறகு பிரதமை. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சர்வ அமாவாசை, ஹனுமான் ஜெயந்தி. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோஹிணி, மிருகசீரிஷம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் 9வது இடமான பாகியஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துல பயணிக்கிறதும், ஒரே ராசியில சந்திரனும் செவ்வாயும் இணைந்து சந்திரமங்கல யோகம் செயல்படுறதுனாலையும் இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகும். குழந்தைகளோட நலனில் மாத்திரம் கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது நல்லது. உங்களோட பொறுமை, பொறுப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். செய்யும் செயல்களில் நேர்மையும் ஒழுங்கும் இருக்கும். காரியங்களை சிறப்பாக செஞ்சு வெற்றி பெறுவீங்க. வியாபாரிகள் சிறப்பான வருமானத்தை பெறுவீங்க. வேலையில் இருக்கிறவங்க பெருமையாக உணர்வீங்க. பெண்களுக்கு பொறுமையில் இன்னைக்கு பூமாதேவியை போல நடந்துக்கிருவீங்க. வீட்டில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அன்போடையும் அக்கறையோடையும் இருப்பீங்க. மாணவர்கள் கல்வியில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகலும். பொறுப்பும் வேலைகளும் அதிகமாக இருக்கும். எதுக்கும் சளைக்காம சிறப்பாக செயலாற்றுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். கணவன் மனைவியின் ஒற்றுமையெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தன வரவு இருக்கும். ஜவுளி வியாபாரம், வீட்டிலே வச்சு துணி வியாபாரம்லாம் செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் அதிகமாக நடந்து நிறைய லாபத்தை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் சிலர் கையெழுத்து போடுவீங்க. இன்று காஃபி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பான வெற்றியை கொடுக்கும். வேலை இடத்துல புதிய மாற்றங்களை செஞ்சு பாராட்டுக்களை பெறுவீங்க. உங்களை அலட்சியப்படுத்தியவர்கள் உங்களோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு வழியை வந்து பேசுவாங்க. நீங்கள் விரும்பியவற்றை வாங்கி மகிழக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. இன்னைக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். பழைய பாக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வசூலாகும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்க வேண்டிய பணத்தை வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. வாழ்க்கை முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய முக்கியமான நாளா இந்த நாள் இருக்குதுங்க.
இன்று சிகப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 7, 9. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலையுமே பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்த ஒரு விஷயத்துல தலையிடாம அமைதியா இருந்துருங்க. மனசுல தேவையில்லாத பயமும் வருத்தமும் இருக்கும். உடல்நிலையிலையும் சுறுசுறுப்பு இல்லாம சோம்பலாகவும் அலுப்பாகவும் இருக்கும். சிலருக்கு சைனஸ், கோல்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரலாம். என்னதான் மனசை நீங்க சமாதானப்படுத்தினா கூட மனம் சமாதானம் அடையாது. எதையோ இழந்தது போல தவிக்கும். தயக்கமும் தடுமாற்றமும் இருக்கும். எதுலையுமே கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசுறத தவிர்க்கிறது நல்லது. கோபமான செயல்களில் நீங்களும் சங்கடப்பட்டு அடுத்தவரையும் சங்கடப்படுத்தக்கூடும். பேச்சிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு துடுக்குத்தனமாக செயல்படுவதை தவிர்த்து பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. எந்த விஷயமாக இருந்தா கூட பெற்றோர்கள்கிட்ட மறைக்காம அவர்களை கலந்து ஆலோசிச்சு செஞ்சீங்கன்னா சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான அற்புதமான நாள்னே சொல்லலாம். மன மகிழ்ச்சியாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் பரிசாக கிடைக்கும். நீங்கள் அதிகமாக விரும்பிய நபரை இன்னைக்கு சந்திச்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விவசாய பொருட்களால் கூட நல்ல லாபம் கிடைக்குங்க. சிகப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். மாமன் வழியில நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளின் உதவியும் அவர்களால் நன்மையும் ஏற்படும். வேலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இன்னைக்கு விலகும். மனம் அமைதியா இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனம் ஒரு நிலையில இல்லாத நிலை ஏற்படும். கோபத்தை கட்டுப்படுத்தி பேச்சுல கடினமான வார்த்தைகளை பேசாம நிதானமா பேசினீங்கன்னா சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். பிள்ளைகளால் மனமகிழ்ம்படையான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 4. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 7வது வீடான தனுசு ராசியில சந்திரன் இருக்கிறதும் லாபஸ்தானத்துல தனகாரகனான குரு பகவான் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறதும் சிறப்பு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கும். செல்வ நிலையில ஏற்றம் உண்டாகும். புகழ் தேடி வரும். வேலை இடத்துல உங்கள் திறமையை வெளிப்படுத்தி பாராட்ட பெறுவீங்க. குடும்பம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். குடும்பத்தார் கூட மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க.
குடும்பத்தினருக்காக நேரம் ஒதுக்குவது ஒற்றுமையை பலப்படுத்தும். பெண்களுக்கு ஆடம்பர பொருட்கள், விலையுயர்ந்த ஆடைகள், நகைகள் எல்லாம் சிலர் வாங்குவீங்க. கணவன் மனைவி உறவு நிலை மகிழ்ச்சியா இருக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்களுக்கு லட்சியங்கள் நிறைவேறும். பொறுப்புடன் செயல்படுவீங்க. காரணம் இல்லாம எந்த விஷயத்திலையும் இறங்க மாட்டீங்க. கல்வியில அடுத்த நிலைக்கு முன்னேறுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வம்பு வழக்குகளில் ஈடுபடாம அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவர் விஷயங்களில் தலையிட வேண்டாம். பஞ்சாயத்து பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறது நல்லதுங்க. பேச்சை குறைச்சி இறை வழிபாட்டில் மனதை செலுத்துவது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் எதை செஞ்சாலும் அதை பற்றி அடுத்தவங்க பேசும் அளவுக்கு உங்களோட திறமை வெளிப்படும். நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். விளையாட்டு போட்டிகள்லாம் வெற்றி பெறுவீங்க. பெயரும் புகழும் கிடைக்கும். பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பவர்களுக்கு இன்னைக்கு ஏற்றமான நாளாக இருக்குதுங்க. கிரே நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த விஷயம்லாம் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த முடிவாக இருந்தாலும் தீர்க்கமான முடிவாக எடுத்து பின் வேலையாட்களிடம் ஆலோசனை கேட்காம இருக்கிறது நல்லதுங்க. இல்லையேல் வீண் குழப்பங்களுக்கு ஆளாகலாம். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே பச்சை. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் 6வது இடத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும், 5ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் கூட இருந்து சந்திர மங்கள யோகத்தை கொடுக்கறதும் சிறப்பு. நாள்பட்ட வியாதிகள் குணமாகக்கூடிய அறிகுறிகள்லாம் இன்னைக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பண வரவிற்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பகைவர்கள் சமாதானம் ஏற்பட்டு இன்னைக்கு நண்பர்கள் ஆகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். சிறு குறு தொழில் செய்கிறவங்க தொழிலை விரிவுபடுத்துகிற எண்ணங்கள் அவங்களுக்கு தோன்றக்கூடும். பெண்களுக்கு செய்கிற வேலைகளை ஈடுபாட்டோட செய்கிறதுனால பலன்கள் அதிகமாகவே இருக்கும். தாயாரோட அன்பும் அக்கறையும் இன்னைக்கு மன நிறைவை கொடுக்குங்க. மாணவர்கள் இன்று மனசுக்கு பிடிச்ச வேலைகளெல்லாம் செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. கையிருப்பை கரைச்சிட்டு கவலைப்பட நேரலாம். சிக்கனமாக செலவு செஞ்சுறது நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வாழ்க்கை பாதையில ஒரு படி முன்னேறும் நிலை ஏற்படும். படிப்புக்கு தகுந்த வேலை உங்களை தேடி வரும். பெரியவர்களோட அன்பும் ஆசையும் கிடைக்கும். வழக்குகளில் கூட இன்னைக்கு வெற்றி கிடக்குங்க. முயற்சி திருவினையாக்கும். ரகசியங்களை காப்பாத்துறது நல்லது. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களை விட்டு விலகி உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. மறந்து போன நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நினைவுக்கு வந்து நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனசுல ஒரு விஷயம் உங்களுக்கு நெருடிக்கிட்டே இருக்குங்க. அதை பற்றி இன்று பேசாமல் இருக்கிறது நல்லது. கவலைகளில் இருந்து விடுபட இன்னைக்கு ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செஞ்சு அன்னதானம் வழங்குறது சிறப்புங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 3. சிம்மராசி. சிம்மராசிக்கு 5வது இடத்துல விரையாதிபதியான சந்திரன் இருக்கிறதும் ராசி அதிபதியும் இணைந்து இன்னைக்கு அமாவாசையாக இருந்து குருவால் பார்க்கப்படுறதும் சிறப்பு. மனசுல ஒரு விதமான கொந்தளிப்பும் ஆற்றாமையும் இருக்கும். பிள்ளைகளால தர்ம சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு உண்டாகுங்க. திடீர்னு பிள்ளைகள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்கிறது நல்லது. சிலருக்கு தனிமையான சூழ்நிலையால மனம் சோர்வடையும். பெண்களுக்கு இன்னைக்கு வீண் செலவுகள் ஏற்படும். வீட்டில் மனக்கலக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சிலருக்கு நடக்கலாம். சிலருக்கு அடி வயிற்றில் வலி அல்லது கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள்லாம் வரலாம். உணவுல கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியங்க. மாணவர்களுக்கு அசட்டு தைரியத்தை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. கெட்ட நண்பர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க செய்கிற தவறுக்கு நீங்கள் கஷ்டப்பட நேரலாம், கவனம்ங்க. மக நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு செல்வ செழிப்பு இருக்கும். எதிர்பார்க்காத பணவரவு ஏற்படும். மன மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு சகோதர ஒற்றுமை கூட நல்லா இருக்கும். சகோதரர்களின் பாசம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பேச்சில் ஒரு பக்குவம் தெரியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாகவும் யோகமான நாளாகவும் இருக்குதுங்க. விருந்தினரை உபசரித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முன்னேற்ற பாதையில் ஒருபடி உயர்வீங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பும் அவர்களால் நன்மையும் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. மன மகிழ்ச்சியாக இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு புதிய நண்பர்களோட அறிமுகமும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்து போடுவீங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்களின் வியாபாரம் இன்னைக்கு அமோகமாக இருக்குங்க. நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். நண்பர்களால் உதவியும் நன்மையும் ஏற்படும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதி சந்திரன் இருக்கிறதும் சுபகிரகமான சுக்கிரன் நட்சத்திர சாரம் பெற்று குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு வாங்குற எண்ணம் இன்னைக்கு உண்டாகும். அதுக்கான முயற்சிகளையும் தொடங்குவீங்க. தாயாரோட உடல்நிலை தேரும். அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கிற சிலருக்கு மேலதிகாரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம். சில காரியங்கள் தடையில்லாமல் வெற்றியை கொடுக்கும். பண விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு சோம்பேறித்தனமாக வேலை செய்யவே விருப்பம் இல்லாமல் இருக்கும். தாயாரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. கணக்கு வழக்குகளில் ஏற்படும் கவனக்குறைவினால சில குளறுபடிகள் நடக்கலாம், கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு காவல்துறையில் இருப்பவர்களால் அல்லது அரசு அதிகாரிகளால் இன்னைக்கு கண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பொது இடங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. கல்வியில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களெல்லாம் இன்னைக்கு சேரும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். மனசுல அப்பாடாங்கிற ஒரு நிம்மதி நிலை இருக்கும். பெற்றோரோட அன்புக்கு பாத்திரமாவீங்க. பேச்சில் ஒரு வசீகரம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்குங்க. சில விஷயங்களுக்கு அதிக நேரம் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். தெய்வ தரிசனம் இன்னைக்கு செய்வீங்க. கோயில் திருப்பணிகளில் மனம் ஈடுபாட்டோட செல்லும். உதவும் மனப்பான்மை இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். பண விவகாரங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவரோட குற்றத்தை நீங்கள் சுமக்க வேண்டியது வரலாம். பொருள் களவு போகவும் வாய்ப்பு இருக்குங்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்கிறது நல்லதுங்க. மனம் பதை பதைக்கும் விஷயங்கள்லாம் நடக்கலாம். இன்னைக்கு எச்சரிக்கையோடு இருக்கிறதும் நல்லதுங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 2.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு மூன்றாவது இடத்துல சந்திரன் இருக்கிறதும், அந்த மூன்றாவது இடத்தின் அதிபதியான குருவால பார்க்கப்படுறதும், ராசி அதிபதியின் நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறதும் சிறப்புங்க. செய்யற காரியங்களை தயங்காமலையும் துணிவோடையும் செஞ்சு நிறைவான வெற்றியை பெறுவீங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் மனம் இன்னைக்கு உங்களுக்கு கலங்காது. தைரியமா கையாண்டு வெளியில வந்துருவீங்க. சகோதரர்கள்கிட்ட இருந்த மனக்கசப்பெல்லாம் இன்னைக்கு மாறும். உடன்பிறப்புகளிடம் பாசம் அதிகமாக இருக்கும். தனவரவுல இருந்த தடைகள் எல்லாம் அகன்று எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. பெண்களுக்கு பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் நல்லபடியாக முடிஞ்சு மனசு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. இன்னைக்கு கோயில்களுக்கு போய் தீபம் போடுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு தைரியமா செயல்படுறேன்னு குருட்டு தைரியத்துல எதையாவது செய்ய போய் வம்பள மாட்டிக்கலாம இருக்கிறது நல்லதுங்க. அதுக்காக தைரியத்தை கைவிட வேண்டாம். எதையுமே யோசித்து செய்யறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வரவை விட செலவும் அதிகமாக இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களெல்லாம் குறைச்சிக்கிட்டு வீட்டில் உள்ளவர்களோட பொழுத கழிச்சு மனசுக்கு நிம்மதியை ஏற்படுத்திக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறையவே நடக்கும். வீட்டில் விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் பற்றிய செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். பெரியவர்களோட பாராட்டையும் பெறுவீங்க. கிரே நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் ஒன்று செய்ய போய் அது வேறு ஒன்றா முடியுங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு உங்களை நீங்களே குழப்பிக்குவீங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாதுங்கிறதுனால நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு விட்டு விடுறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 8. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு பாகியஸ்தான அதிபதியான 9ஆம் இடத்து அதிபதி சந்திரனும் கர்மஸ்தான அதிபதியான 10ஆம் இடத்து அதிபதி சூரியனும் இணைஞ்சு தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுறதுனால இன்னைக்கு யோகமான நல்ல நாளாவே இருக்குதுங்க. ராசிக்கு 2வது இடத்துல இருக்க சந்திரன் தனவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகற்றுவாரு. லாபஸ்தானாதிபதி புதனும் கூடவே சேர்ந்து இருக்கிறதுனால மிக மிக சிறப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள் இது. பொருளாதாரத்துல பெரிய வளர்ச்சி இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட இன்னைக்கு சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. பணவரவும் அதிகமாக இருக்குங்க. குடும்பமும் சீரும் சிறப்புமா இருக்கும். செல்வம் செல்வாக்கு எல்லாம் நல்லபடியா இருக்கும். குடும்பத்தோட கௌரவமும் அந்தஸ்தும் உயரும்.
பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு வீட்டில் நடக்குங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது பெற்றோர்களால் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளும் நினைவுகளும் இன்னைக்கு இருக்குங்க. பணவரவும் தாராளமாக இருக்கும். பேச்சில் ஒரு பக்குவமும் பண்பும் இருக்கும். மாணவர்களுக்கு சமயத்திற்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமநிலையாக இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு உங்களுக்கு நிறைவே கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கிறது அவசியங்க. களவு போகலாம். அதை கையாளும் போதும் கவனமாக இருக்கணும். நம்பியவர்களால் கூட இன்னைக்கு ஏமாற்றம் அடையலாம். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பிரயாணங்களால் கூட இன்னைக்கு நன்மைகள் ஏற்படும். பக்கத்து வீட்டாரின் பாராட்டை பெறுவீங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ வேங்கடநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சகோதர வழியில் கொஞ்சம் சச்சரவுகள்லாம் வரலாம். வருமானம் நல்லாவே இருக்கும். செலவுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் நடக்கும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் மாத்திரம் கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்லையும் கவனமாக இருக்கணும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 6. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு ராசியிலேயே சந்திரன் லாபாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திர சாரம் பெறுறதும் இன்னொரு சுபகிரகமான குரு பகவான் சந்திரனை பார்க்கறதும் சிறப்பு. உடல் நலமும் மனநலமும் நல்லா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் தடையில்லாமல் நடக்கும். சில ரகசியமான தொழில்கள் எல்லாம் ஈடுபடக்கூடும். உளவுத்துறை சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கிறவங்க இன்னைக்கு பெரிய புகழை அடைவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். தான தர்மங்களில் ஈடுபாடு உண்டாகும். மந்திர உச்சாரணைகளை செய்கிறதுல சிறப்பாக ஈடுபடுவீங்க. சிலருக்கு மனசில் உற்சாகமும் தைரியமும் இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். மென்மையாக நடந்துக்கிருவீங்க. பூஜைகள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவது போன்ற காரியங்களில் ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்கும். மனசுல சோர்வு அதிகமாக இருக்கும். உறக்கம் நல்லா வரும். சோம்பலாக உணர்வீங்க. கல்வியில் எதுவும் தடைகள் இருக்காது. மூல நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருக்கும். வட்டி தொழில் செய்கிறவங்களுக்கு பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். மெடிக்கல் ஷாப், மருந்து சம்பந்தப்பட்ட தொழில் லாபகரமாக நல்லாவே நடக்குங்க. பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு சில இன்பமான அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். நிறைய வியக்க வைக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு வீட்டில் நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு இருக்குங்க. மன மகிழ்ச்சியாக இருக்கும். சிலர் குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்வீங்க. மாலை வேளையில் கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கு பெறுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களெல்லாம் சேரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. நண்பர்கள் அல்லது உறவினர்களோட வருகை வீட்டுக்கு இருக்கும். அவங்கள உபசரித்து சந்தோஷமா இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 7. மகர ராசி. மகர ராசிக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல சந்திரன் இருந்தாலும் சுபரான சுக்கிரனின் சாரம் பெற்று மற்றொரு சுபரான குருவின் பார்வை பெறுவது சிறப்பு. செலவிற்கேற்ற பணவரவும் இருக்கும். சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு உண்டான முன்னேற்பாடுகள்லாம் செய்வீங்க. நல்ல விஷயங்களுக்கு கொடுத்து உதவி செய்வீங்க. சிலர் தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, அன்னதானம் செய்கிறது போன்ற காரியங்களுக்காக செலவு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. கலைத்துறையை சார்ந்தவர்கள் பெரிய முன்னேற்றத்தை பெறுவீங்க. பணவரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யும் சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு இருக்கும். பொதுவான விஷயங்களில், பொதுவான விசேஷங்களில் கலந்துக்கிட்டு இன்னைக்கு உங்களோட பங்களிப்பை அதிகமாக காமிப்பீங்க. சிறப்பாக செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. சக மாணவருக்கு உதவி செய்யும் சூழ்நிலைகள் இன்னைக்கு வரலாம். நல்ல உள்ளத்தால் உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நண்பர்களோட ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்களோட அறிமுகமும் கிடைக்கும். தொழிலையும் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். சின்ன வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட லாபம் அதிகமாக இருக்குங்க. வியாபாரம் நல்லா நடந்து வருமானம் பெரிய அளவில் இருக்கும். இன்னைக்கு மஞ்சள் நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சந்திரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. பெரிய மனிதர்களின் சந்திப்பு, அவர்களால் உங்களோட காரியம் ஆகிறது, நன்மை ஏற்படுறது, அதெல்லாம் இன்னைக்கு நடக்குங்க. நல்ல காரியங்களை பேசி முடிவு செய்வீங்க. சிலர் கோயில் தரிசனமெல்லாம் போவீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருக பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதையோ இழந்தது போன்ற மனநிலையில இருப்பீங்க.
கோபம் அதிகமாக வரும். வார்த்தைகளில் கடுமையாக பேசாமல் நிதானமாக பேசுறது நல்லது. தேவையில்லாத மனக்கவலைகள் கூட ஏற்படலாம். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. கரு நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு 11வது இடமான லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும், 11வது இடத்துல 4 கிரக சேர்க்கை இருக்கிறதும், சுப கிரகமான குருவும் அந்த 11வது இடத்தை பார்க்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான நல்ல நாளாக இருக்குதுங்க. ஒரு கிரகம் 11வது இடத்துல இருந்தாலே பெரிய நன்மையை செய்யும். அதில் 4 கிரகம் 11வது இடத்துல இருக்கிறது இன்னைக்கு கும்பராசியை பிடிக்கவே முடியாது. தொட்டதெல்லாம் பொன்னாகும். அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு வருமானம் பல மடங்காகும். பொருளாதாரத்திலையும் சுற்றத்தார் வியக்கும் அளவு முன்னேற்றங்களை பிறக்கக்கூடிய ஆரம்ப நாள் அப்படின்னே சொல்லலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். உங்களை தூற்றியவர்கள் போற்றக்கூடிய காலகட்டம் இருக்கிறதுனால நிம்மதியாக இருக்கலாங்க. பெண்களுக்கு எங்கே போனாலும் உங்களுக்குன்னு ஒரு தனி கௌரவம் இருக்கிறத உணர்வீங்க. சீரும் சிறப்பான வாழ்க்கை அளவு அமைவதற்கான அடித்தளம் இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு பொற்காலம் அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தி முன்னேறுவீங்க. எதற்கும் கலங்காமல் வளம் வருவீங்க. மாணவர்கள் துவண்டவர்கள் எழுந்து நிற்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கிறதுனால எதையும் சாதிச்சு வெற்றி நடை போடுவீங்க. ஏளன பார்வைகள் ஆச்சரிய பார்வைகளாக மாறக்கூடிய அளவு உங்களோட வளர்ச்சி அபாரமாக இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அடுத்தவங்க உங்களை குறை சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். கண்மூடித்தனமான குருட்டு தைரியம் மாத்திரம் இன்னைக்கு வேண்டாங்க. வேலைகளில் மாத்திரம் கவனமாக இருக்கிறது நல்லது. கரு நீல நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சவாலான காரியங்களை கூட ஈஸியாக எளிதாக செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்டை பெறுவீங்க. வீட்டில் உள்ளவங்க உங்களோட திறமையை இன்னைக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்கள் பேச்சுக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களோட ஆரோக்கியமும் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மறந்து ஒரு பொருளை எங்கேயோ வச்சுட்டு தேடும் நிலை ஏற்படும். அதனால் வீட்டில் உள்ளவங்களோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகலாம். குழப்பத்தை தவிர்த்து நிதானமாக யோசிச்சு எந்த காரியத்தையும் செய்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசிக்கு ராசிக்கு 10வது இடத்துல சந்திரன் இருக்கிறதும் 2க்கு 9க்கு அதிபதியான செவ்வாய் சந்திரனோட இணைந்து சந்திரமங்கல யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் சிறப்பான அமைப்புங்க. இன்னைக்கு கெஜ கேசரி யோகமும் செயல்படுதுன்றதுனால உங்கள் நல்ல எண்ணங்களும் நீண்ட நாள் ஆசைகளும் நிறைவேறும். சிலர் சொந்த தொழில் தொடங்கும் முயற்சியில் இறங்குவீங்க. என்னைக்கோ வாங்கி போட்ட இடம் இன்னைக்கு நல்ல விலைக்கு கேட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனசுக்கு பிடிச்ச வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. உங்கள் முயற்சிகளுக்கு அதிக பலன்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு உடல்நிலையில இருந்த பயம் விலகும். உடல் நலம் நல்லா தேறி வரும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் கூட சிலருக்கு இருக்கு. மனசுல பட்டதை மறைக்காம பேசுறதுனால உங்களோட மதிப்பு கூடுங்க. உள்ள ஒன்று வச்சு வெளியில ஒன்று பேசுபவர்களை இன்னைக்கு அடையாளம் கண்டுக்கிறவீங்க. மாணவர்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். வீட்டில் பெற்றோரோட கௌரவத்தை காப்பாற்றுவீங்க. அன்பும் பண்பும் வெளிப்படும். கருணை அதிகமாக இருக்கும். ஆசிரியரோட பாராட்டும் இன்னைக்கு கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசுல பட்டதை தைரியமாக எடுத்து சொல்லி நல்ல பெயர் எடுப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். கலை பொருட்களில் அதிக லாபம் கிடைக்கும். கைவினை பொருட்களில் புதிய புதிய உத்திகள் எல்லாம் இன்னைக்கு கையாளுவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் கூட சிலர் வாங்கலாங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப பாதுகாப்பான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு வரும். பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்கும். வாழ்க்கை துணையின் பாசம் உங்களை நெகிழ வைக்கும். பெற்றவர்களோட ஆசி கிடைக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கோபத்தை குறைச்சி ரொம்ப பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. வீண் வம்பு வழக்குகள்லாம் ஈடுபட வேண்டாம். கூர்மையான பொருட்களில் வேலை செய்யும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.